மஹரா கமிஹசன் நீ எக்பூர கழிவுருக்கா பயணத்திலோ நோயிலோ இருந்தால் இவன் நோன்படி விடும் ஒரு கடமுதி இருக்கிறது

இது அல்லாஹ் ரகுலால் அவனுடைய தேர்ந்தெடுப்பில் இவர் தேர்ந்தெடுத்ததுன்னு சிரமது அல்லாஹ் உடைய தூதரடத்தில் ஒரு முனை கேட்கப்பட்டது அல்லாஹவுடைய தூதரே பயணத்தில் நோன்பு நோன்புருக்கு எனக்கு சக்தி இருக்கிறது நான் நோன்பை நோக்கலாவா அல்லாஹ் தூதர் சொல் அல்லாஹ் ஆலைகள் சொல்ல சொன்னாங்கள் யரூ சதும் இன இது அல்லாஹ் கொடுத்த அனுமதி ரமன் ஆஹா தபிகா ஹாசன் யாரதை எடுத்துக் கொள்கிறாரோ அது அவருக்கு சிறந்ததாக இருக்கும் அவமன் அஹப் யசும அதாஜு நஹா யார் விருப்பப்பட்டு நோன்பை வைக்கிறாரோ அவருக்கு எந்த சிரமமும் கிடையாது எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் கூறுகிறான் நோன்பை நோற்றால் சிறந்ததால் அது சிறந்தது உங்களுக்கு இதிலே பயணத்திலே நோன்பில் பயணத்திலே நோயிலே பயணம் என்றெல்லாம் சாதாரணமான பயணங்கள் தான் நோய் எல்லாம் பெரிய நோய்களுக்கு தான் நோன்பை விடுவதற்கு அனுமதி இவர் தலைவலி உட்கார்ந்து நோன்பு விட்டுடக் கூடாது சரியா தொண்ட வலிக்க சொல்லி நோன்பு விடக்கூடாது இவருக்கு நோன்பு நோய் எப்படி இவர் விருப்பப்பட்ட நோன்பை விடலாம் முன் முற்பதுதான் இந்த காலங்களில் சிறந்தது ஆனால் அவருக்கு சக்தி இல்லை என்று தெரிகிறார் ஆனால் நோன்பின் மீறுள்ள பற்றால் இவர் நோன்பை நோற்றையாக வேண்டும் என்று அடை பிடித்தால் இது ஹரா இது ஹரா ஏன் அவருக்கு அல்லாஹ் ரபுல் அலமின் அனுமதியை கொடுத்து கொடுத்திருக்கிறார் இப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் கொடுத்த அனுமதிக்கு மாறு செய்து தனக்கு தானே தீங்களை தவறு அல்லாஹுடைய சட்டத்தை மீறியவர் அப்போ நோன்பிலோ அல்லது பயணத்திலோ நோன்பை அவர் விட்டால் ரமதான் அல்லாத மாதங்களில் அந்த நோன்பை அவர் கபா செய்ய வேண்டும் அடுத்த ஒரு சட்டம் ஹாமில் மூர்த்தியா பால் கொடுக்கக்கூடிய குழந்தையை சுமக்கக்கூடிய பெண்கள் இந்த விஷயத்தில் இளவாக்கள் மத்தியிலே அதிகமான கருத்து வேறுபாடுகள் இருக்க ஐந்து விதமான கருத்துக்கள் இந்த விஷயத்தில் மட்டும் அகலு சுண்ணாவுடைய விளமாக்கல் இடத்தில் இருக்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து எல்லவெண்டால் ஹாமின் மூந்தியா என்பவருடைய சட்டமன் குழந்தையை சுமக்கக்கூடிய தாய் பால் கொடுக்கக்கூடிய குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய் இபுனு ரம்பர் இபுனு அபாஸ் தி யோ இந்த இருவருடைய கருத்து இந்த இருவருடைய விஷயத்தில் ஹாமின் மூந்தியா பால் கொடுக்கக்கூடிய பெண் குழந்தையை சுமக்கக்கூடிய பெண் யாருடைய கருத்து இபுனு அவர் இபுனு அபாஸ் இந்த இருவருக்கும் மாற்றமான கருத்தை சஹா யாரும் கொண்டிருக்கும் சாவக்களில் யாரும் இந்த கருத்துக்கு மாற்றமான கருத்தை கொண்டிருக்கவில்லை அது என்ன கருத்தை குழந்தையை சுமக்கக்கூடிய தாய் பால் கொடுக்கக்கூடிய இருவரும் முடியாத பட்சத்தில் நோன்பை விட அனுமதி உண்டு ஆனால் இவர்கள் இயலாதவர்கள் நோன்பை விட்டால் எப்படி கபா செய்ய தேவையில்லையோ அது போன்றுதான் ஒருவர் இயலவில்லை வயதாகிவிட்டது அவர்கள் வைப்பது இல்லாதவர்களை போன்றுதான் யார் குழந்தையை சுமக்கக்கூடிய பெண்ணும் பால் கொடுக்கக்கூடிய பெண்ணும் இருவரும் நோன்பை விட அனுமதி இருக்கிறது விட்ட நோன்பை மீண்டும் நோக்க தேவையில்லை இயலாதவர்களுடைய சட்டத்தை போன்று ஒரு ஏழைக்கு உணவளித்தால் ஒரு நோன்பிற்கு ஒரு ஏழைக்கு உணவளித்தால் போதுமானது இதுதான் ஹாமின் முருந்தியோடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட உலமாக்கங்கள்